சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. எந்த ஒரு மந்திரத்தை சொன்னால் தீய சக்திகள் அனைத்துமே தலை தெறிக்க ஓடிவிடுமோ, எந்த ஒரு மந்திரத்தை சொன்னால் நம்மை சுற்றி இருக்கும் கெட்ட கிரகங்கள் அனைத்தும் சிதைந்து எரிந்து விடுமோ, எந்த ஒரு மந்திரத்தை சொன்னால் கெட்ட நேரம் கூட நல்ல நேரமாக மாறிவிடுமோ, அப்படிப்பட்ட பஞ்சமுக ஆஞ்சநேயரின் மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். நமக்கு இருக்கக்கூடிய கிரகதோஷங்கள், கிரக பீடைகள், கிரக பெயர்ச்சியின் கெடு பலன்கள், கெட்ட கனவுகள் அனைத்திலிருந்தும் நம்மை காக்கக்கூடிய அற்புதமான மந்திரம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஒரு மனிதனுடைய சுயஜாதகத்தில் கிரகங்கள் பீடித்து கொண்டு இருக்கும் பொழுது அவன் பல்வேறு இன்னல்களையும் துன்பங்களையும் அனுபவிக்கிறான். ஒரு சிலருக்கு அல்ப ஆயுள் கூட தலைவிதியில் எழுதப்பட்டு இருக்கும். தீய கிரகங்கள் நமக்கு கொடுக்கும் தீராத துயரத்தை கிரகபீடை என்கிறோம். அப்படிப்பட்ட கிரகபீடைகளை நீக்கி தீர்க்க ஆயுளை தரக்கூடிய பஞ்சமுக ஆஞ்சநேயரின் மந்திரம் இது. ஐந்து முகம் கொண்ட ஆஞ்சநேயரைத்தான் பஞ்சமுக ஆஞ்சநேயர் என்று சொல்கிறோம். இதில் கிழக்கு முகமாக இருக்கும் ஆஞ்சநேயருடைய முகத்திற்கு தெற்கில் நரசிம்மரும் ஹயக்ரீவரும், வடக்கில் கருடர், வராகர் ஆகியவரும் இருப்பார்கள். பஞ்சமுகத்தை கொண்டுள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயரை வழிபடுவதால் கெட்ட கனவுகள் என்பது வரவே வராது. ஒரு சிலர் ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து பயந்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் பஞ்சமுக ஆஞ்சநேயரை வணங்கினாலே அந்த பயத்திலிருந்து சட்டென்று மீண்டு விடலாம். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த பஞ்சமுக ஆஞ்சநேயரின் மந்திரத்தை இப்பொழுது திரையில் பார்க்கலாம். ஓம் ராமதூதாய ஆஞ்சநேயாய வாயுபுத்ராய மகாபலாய சீதாதுக்க நிவாரணாய லங்காவிதாஹகாய மகாபலப்ரகண்டாய பல்குணசகாய கோலாகல சகல பிரம்மாண்டபாலகாய சப்தசமுத்ர நிராலங்கிதாய பிங்களநயனாய அமித விக்ரமாய சூரியபிம்பபலசேவகாய துஷ்டநிராலம்பகிருதாய சஞ்சீவினி சமானயன சமார்த்தாய அங்கதலக்ஷ்மண கபிசைன்ய பிராண நிர்வாஹகாய தசகண்ட வித்வம்சனாய ராமேஷ்டாய ஃபல்குணசகாய சீதா சகித ராமச்சந்திர பிரசாதகாயட் பிரயோகாங்க பஞ்சமுக ஹனுமதே நமஹ. நாம் வாழ்க்கையில் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் முன்னுக்கே வர முடியவில்லை, ஒரு அடி எடுத்து வைத்தால் 10 அடி சறுக்கிறது என்றால் அவ்வனைத்திற்கும் காரணம் கிரக பீடைகளும் கிரக பெயர்ச்சியின் கெடு பலன்களும் தான். அவ்வனைத்தையுமே விலக்கக்கூடிய அற்புதமான இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயரின் மூல மந்திரத்தை நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் சொல்லிக்கொண்டே இருங்கள். வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்திற்குமே தீர்வு விரைவாகவே கிடைத்துவிடும். அனைவருமே கட்டாயம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயரின் மூல மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகாபெரியவா போற்றி.